இந்த அண்ணம்மாருக்கு வர்றேன், கல்யாணம் பண்ணி அக்காவை கூட்டு வர்றதோட சரி, அவங்களுக்கும் அம்மா அப்பா இருக்காங்களே, அவங்க தானே இத்தனை வருஷம் பெத்தாக வளர்த்தாக ஆளாக்குனாக, அவங்களுக்கும் ரத்த பாசம் இருக்குமே, அம்மாவை பார்க்கணும் அப்பாவை பார்க்கணும், அவங்களுக்கு நான் நல்லது செஞ்சு கொடுக்கணும் சமைச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குமே. வருஷத்துக்கு ஒரு முறை ஆகிலும் ஒன்று நம்ம கூட்டு போவோம், இல்லாட்டா அவங்கள வர வைப்போம், இல்லை அவங்களுக்கு ஏதாவது செய்வோம், செய்ய வைப்போம் மனப்பூர்வமா அப்படின்னு யோசிக்கிறதே இல்லை. இங்க வந்துட்டா இங்க வந்ததோட சரி, உங்க அம்மாவை நினைக்காத, உங்க அப்பாவை நினைக்காத, உங்க அம்மாட்ட பேசாத, உங்க அப்பாட்ட பேசாத, அங்க போகாத, அங்க போவானா, அவங்க இங்க வர வேணாம், நாம அங்க போவானா. என்ன பேச்ச காணா? அதுக்காக ஏக்கா நீயும் 2 வாரத்துக்கு ஒருக்கா பேக்க தூக்காத சோத்துறேன். இல்லையா? பாரு, சிலர் சொல்றது, வீட்டு சொல்றது பாருங்க, அவர் சொன்னார் பாருங்க, அவர் சொன்னார் பாருங்க, அவர் சொன்னார் பாருங்க, என்ன பேக்க தூக்கிட்டேன் நான், கொன்னுடுவார் கொதவளை நெரிச்சு தோத்துறேன். இல்லையா? இங்க குடும்பம் தோத்துறேன். ஆனா அந்த பெற்றோரை என்ன செய்யணும், நினைக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு சொல்றேன், கல்யாணமா இங்க வந்துட்டா கணவனார் தான் முக்கியம். என் புருஷன் தான் எனக்கு மட்டும்தான், உங்க புருஷன் உங்களுக்கு மட்டும்தான், எங்களுக்கு வேணாம். ஆனா அந்த புருஷன் மட்டும்தான். கொழுந்தனாரு, நாத்தனாரு, மாமனாரு, மாமியாரு வாடையே ஆகாது. போன உடனே வெட்டி எரிஞ்சிடணும் எல்லாத்தையும். என்ன பேச்ச காண? அப்புறம் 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 அவங்க அப்பா அம்மா, உன் புருஷனை பெத்தது அவங்க தானே, உன் புருஷனை வளர்த்தது அவங்க தானே, அவங்கள யார் பாப்பா? அவங்கள விசாரிக்கிறது இல்லையா? உன் ஆயுஷ் நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனின் தாயும் கனம் பண்ணுவாயாக. இந்த ரெண்டு உறவுகளையும் விட்டு கொடுக்க கூடாது, கனம் பண்ணணும். மோசேக்கு அழைப்பு வருதுங்க. எங்க 3ஆம் அதிகாரத்துல உன்னை எகிப்துக்கு அனுப்ப போறேன்னு. ஏங்க மோசேக்கு வயசு 80ங்க. எவ்வளவு பெரிய அழைப்பு, தேசத்தையே மாத்திர அழைப்பு, சர்வ வல்லவற்றிருந்து வருதுங்க. அவர் நினைச்சிருந்தாருன்னா எல்லாத்தையும் தூக்கி போட்டு கர்த்தர் என்னை அழைச்சார், நான் கிளம்பி போவேன்ட்டு போயிருக்கலாம். ஆனா அவர் அப்படி செய்யல. 17ஆம் அதிகாரம் 18 சாரி 4ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் யாத்ராமத்துல சொல்லுது, நேரா தன் மாமனார்கிட்ட போனாராம். அவர் உட்கார்ந்திருக்கார் சீட்ல. அங்க போய் தலையை குனிஞ்சு, ஆண்டவர் என்ன எகிப்துக்கு போக சொல்றாரு, நீங்க என்ன சொல்றீங்க? நீங்க உத்தரவு கொடுத்தா, வார்த்தை அங்க இருக்கு, நீங்க உத்தரவு கொடுத்தா நான் என்ன செய்றேன், போறேன். அல்லேலூயாவா?
ஏங்க இவருக்கே 80 வயசு, அப்ப அவருக்கு எத்தனை வயசு? ஏசுரத்தஞ்சயம். அவர்கிட்ட போய் பணிஞ்சு நின்னு, ஏன்னா அவர் எனக்கு தகப்பன், இவ்வளவு நாளா என்னை வளர்த்தது என்னை பார்த்தது அவர் தான், பொண்ணு கொடுத்தது அவர் தான், சோறு போட்டது அவர் தான், அவர் வீட்டில் தான் இருந்தாரு, அவரால் எனக்கு இது எதுவுமே வந்துடல, அதனால அவர் பெர்மிஷன் இல்லாம நான் போக மாட்டேன்னு அவரை போய் கனப்படுத்தி கையை கட்டிக்கிட்டு நிக்கிறாருங்க மோசே. சொல்லுங்க அண்ணே, உதாசீனப்படுத்தக்கூடாது பெற்றோர்களை, நம்மளை வளர்த்தவங்களை, ஆளாக்குனவங்களை. எனக்கு ஒரு மனைவி கிடைச்சிருக்குன்னா அந்த மனைவி என் கையில வர்றதுக்கு காரணம் அவங்க ரெண்டு பேரு. கணவன் கிடைச்சிருக்கிறாருன்னா கணவன் கைக்கு வர்றதுக்கு காரணம் அவங்க ரெண்டு பேரு. சரியா? அல்லேலூயாவா? அல்ல அக்கா என்ன தெரியுமா செய்யும்? 3 நாள் உடம்பு சரியில்லை, காய்ச்சல், கம்பளிக்குள்ள கிடக்கும். அன்னைக்கு தான் போன் வரும் அவங்க வீட்டுல இருந்து. இது எடுத்து பேசக்கூட முடியாத நிலையில் இருக்கும். அவர் எடுத்து பேசுவார், அண்ணன் அங்கிருந்து நாங்க நாளைக்கு கிளம்பி வர்றோம் அங்க அப்படிம்பாங்க. இது கம்பளிக்குள்ள கிடக்கிறது அவங்களுக்கு என்ன செய்யாது, தெரியாது. உடனே இவர் சொல்வாரு, கொஞ்சம் இருங்க நான் ஒரு 10 நிமிஷத்துல திரும்ப கூப்பிடுறேன் அப்படின்ட்டு இங்க வந்து, ஏம்மா டார்லிங்கு தோத்துறான், நீ கம்பளிக்குள்ள கிடக்க, உன் வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் நாளைக்கு வர்றேன்றாங்க, என்ன சொல்ல, ஒரு 2 வாரம் கழிச்சு வர சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லுவார் பாருங்க. அவ்வளவுதான், பூ ஒன்று புயலானது தோத்துறான். அப்படியே கம்பளியை தூக்கி எரிஞ்சிட்டு எந்திக்கும் பாரு. யாரு சொன்னா எனக்கு காய்ச்சல் மத்தியானமே சரியா போச்சு. ஆமா நீங்க உங்களை வர சொல்லுங்க, இங்க கொடுங்க போனேன் நான் பேசிக்கிறேன். அவரு ஏமா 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 இப்பதானம்மா ஜுரத்துக்கு மாத்திரை போட்டேன், ஐயோ ஐயோ நீங்க சும்மா இருங்க, எல்லாம் சரியா போச்சு, எல்லாம் சரியா போச்சு, நாளைக்கு நான் பாத்துக்கிறேன். அதுல ஒரு 1.5 கிலோ, இதுல ஒரு 3/4 கிலோ, அதுல ஒரு 1.25 கிலோ வாங்குங்க, அறுக்கிறோம், குழம்பு வைக்கிறோம். இப்ப அண்ணனுக்கு காய்ச்சல் வந்துடும் அல்ல சொல்லுங்க. அதுவே அண்ணன் சொந்தக்காரங்க யாராவது வர்றாங்கன்னு போன் பண்ணுவாங்க. அக்கா நல்லா தான் இருக்கும், போன் வரும், எம்மா எங்க வீட்டுல இருந்து 4 பேர் நாளைக்கு வரேன்றாங்கன்னா அந்த அயோடெக்ஸ் எங்க வச்சேன் தோத்துறான். ஐயோ அந்த அமிர்தாஞ்சன் அங்க வச்சேனே பாத்தீங்களா, இடுப்பு அங்கிட்டாம வலிக்க, ஐயோ சோஸ்திரம் சோஸ்திரம் வேற. இப்போ உன் வீட்டுக்காரங்க வர்றாங்கன்னு கம்பளிக்குள்ள இருந்து வெளில வர்ற, லாசர் கல்லறைக்குள்ள இருந்து வெளில வந்த மாதிரி. ஆனா புருஷன் வீட்டுல இருந்து 4 பேர் வந்தாங்களோன்னு நீ கல்லறைக்குள்ளே போற, அப்படியே போயிரு. உறவுகளை கனம் பண்ணுங்க. பெரியவர்களுக்கும் ஒரு சின்ன ஆலோசனை. குடும்ப முகாம இருக்கனால எல்லாத்தையுமே டச் பண்ணணும். நான் அடுத்த பாயிண்டோட முடிக்கிறேன், இன்னும் 10 நிமிஷத்துல முடிச்சிருவேன். சோதரம் பாஸ்டர் எனக்கு தாராளமா டைம் கொடுத்தாரு, நன்றி. அல்லையா சொல்லுங்க. கவனிங்க சோதரா, ஏன்னா இடையில அதை பதிவு செய்யணும்ல. நான் பாட்டுக்கு பிரசங்கம் பண்றேன், நீங்க என்ன தப்பா நினைக்கூடாதுல்ல. அல்லையா சொல்லுங்க. அவர் என் காதில் சொல்லித்தான் மைக்க கொடுத்தார். அல்லையா சொல்லுங்க. ஆகனால நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி எஸ்கே அங்க இருக்கார். அல்ல சொல்லுங்க.
இந்த பெத்தவங்களை கனம் பண்ணுங்க, கனம் பண்ணுங்க, நல்லது. பெத்தவங்களுக்கு சொல்றேன், பிள்ளைகளை வாழ விடுங்க. பிள்ளைகளை, உங்கள் பிள்ளைகள் திடனற்று போகாதபடிக்கு அவர்களை கோபமூட்டாதிருங்கள். ஆமென் சொல்லுங்க. ஆண்டவர் ஏதேன்ல வந்தார் தான், ஆனா குறுக்க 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 வந்து என்ன செய்யல, நிக்கல. இந்த மாப்பிள்ளை வீட்டுக்கு வர்றேன், கல்யாணம் பண்ணி வச்சிடுறது. அப்புறம் பார்த்தா பிள்ளையவே குறை சொல்றது. என்ன குறை? எப்ப பாரு அவ கூடயே தான் பேசிட்டு இருப்பான், அவ பின்னாலேயே தான் நிப்பான், அவளே தான் சுத்தி சுத்தி வருவான். அதுக்கு தானே கல்யாணம் பண்ணி வச்ச, நீ தானே கல்யாணம் பண்ணி வச்ச. அப்ப பக்கத்து வீட்டுக்காரி கூட போய் நிக்க சொல்லவா? அவன் பொண்டாட்டி அவன் கூட நிக்கிறான், பேசிட்டு போறான், விடு. ரெண்டு பேரும் கட்டில உட்காந்துருப்பாங்க, நடுவுல போய் கிளவி உட்காந்துக்கிறது. சொல்லுப்பா சொல்லுப்பா, நீ சொல்றதுதான் இத்தனை வருஷம் கேட்டேன்ல, போமா அங்கிட்டு, அவ கூட கொஞ்ச நேரம் பேசிக்கிறேன். மகனும் மருமகளும் சந்தோஷமா இருக்கிறது உனக்கு பிடிக்கல, அதுல புகை கிளப்புறதுல இருக்கிற. ஞாயிற்றுக்கிழமை இங்க வந்து அது என்ன ஆவின்னு தெரியலையே. கொஞ்சம் மனசை தொட்டு சொல்லு. உன்னை கண்டுக்கிறலையா விடுன்றேன். அவங்களை கத்தர் பாத்துக்கிடுவாரு. அம்மா உனக்கு தான் சொல்றேன், அவங்களை சோத்திர குழப்புறதுக்கோ சண்டை வர்றதுக்கோ பிரிவினை வர்றதுக்கோ ஒரு தாய் ஒரு தகப்பன் நாம காரணமா இருக்கப்படாது. Let them be happy. அவங்க சந்தோஷமா இருக்கட்டும். அல்லையா சொல்லுங்க. இதுல அப்போ பொண்ணு வீட்டு அம்மாவுக்கு வருவோம். பொண்ணு வீட்டு அம்மா ஐயோ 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 கட்டி கொடுத்துறது. போனு மேல போனு. என்னைக்கு இந்த போனு வந்துச்சா போனு மேல போனு. 8 மணிக்கே எந்திரிச்சிட்டியாமா? அப்புறம் என்ன தானே எரும மாடா, மனுஷி தானே தோத்துறான். கட்டி கொடுத்துருக்கிற வீட்டில் ஒரு 6 மணிக்காவது எந்திக்க வேணாம். ரட்சிக்கப்பட்ட பொண்ணு ஒரு 5 மணிக்காவது எந்திக்க வேணாம். 8 மணிக்கு எந்திரிச்சிட்டியா? சமய கட்டலையாமா நிக்க? அப்பா சந்தையில நிக்க சொல்லவா? காலைல 8 மணிக்கு போனு. நீயா சமய கட்டுல நிக்க, நீயாமா ரசம் வைக்க, விஷம் வச்சு உனக்கு அனுப்புறான். நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். பொண்ணு தும்மிடக்கூடாது. ஐயோ தும்முறியம்மா, ஏன் உன் வீட்டுல தும்முனதே இல்லையா?
வாழ விடு. அதை தாண்டி சொல்றது உனக்கு சங்கடம்னா உடனே வந்துருமா. அப்புறம் ஏய் ஸ்டான்லி முடியலடா, ஹல்லேலூயா சொல்லுங்க. அப்புறம் என்னத்துக்கு கட்டி கொடுத்த நீ? எத்தனை குடும்பங்களை போன போட்டு பிரிக்கிறது தெரியுமா? நீ உண்மையான ஒரு ஆவிக்குரிய தாயா இருந்தா உன் பொண்ணை இங்க என்ன வேலை வாங்குறாங்கம்மா அப்படின்னு போன் பண்ணா கூட செய்யி அப்படின்னு சொல்லணும். உனக்கு கர்த்தர் துணையா இருப்பார் அப்படி சொல்லணும். அந்த குடும்பமே எதிரா இருந்தாலும் கர்த்தர் உன்னை பாதுகாப்பார் சொல்லணும். நானும் அப்பாவும் இங்க முழங்கால் போட்டு ஜெபம் பண்றோம், கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார் சொல்லணும். உன்னை வச்சு அந்த குடும்பத்தையே கர்த்தர் மாற்றுவார் சொல்லணும். அதான் உண்மையான ஆவிக்குரியவ. எம்மா தாயே வாழ விடு. ஏதோ எனக்கு அவர் வந்தாலும் ரெண்டு பேரையும் பிரிக்கல. அவர் வந்து என்ன பேசியிருப்பாரு? ஆதாம ஏவாள எப்படி இருக்கிய? தோத்துறான். ஆதாம் அங்கிட்டு தனியா அனுப்பி விட்டு ஏவாள்கிட்ட கேட்டிருப்பாரு, எப்படி இருக்கான் மீச? தோத்துறான். நல்லா பாத்துக்கிறானா? அப்படி இப்படி முறுக்குறானா? தோத்துறான். அப்படி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க. ஆமா, அவனுக்கு பிடிச்ச மாதிரி குழம்பு எப்படி வைக்கணும் தெரிஞ்சுக்க, வச்சு கிச்சு கொடு, சரியாயிரும். ஆமா சரி சரி, ஒரு பிளாக் டீ போட்டு வா அப்படின்னு ஏவாளை அனுப்பிவிட்டு ஆதாம் வந்தோடனே அப்புறம் எப்படா நல்லா ரசம் வைக்கிறாளாடா, அப்படி இப்படி விஷமா இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கடா, பழகிடுவா, சரியா போயிடும், தோத்துறான் அப்படின்னு ஆதாமையும் கரெக்ட் பண்ணிட்டு ஏவாளையும் கரெக்ட் பண்ணிட்டு நல்லா இருக்கணும், நாளை சாயங்காலம் வரேன் வரட்டுமா அப்படின்ட்டு போயிடுவாரு. என்ன பேச்ச காண, குடும்பத்தை பிரிக்கப்படாது. அல்லையில சொல்லுங்க. உறவுகளை கனப்படுத்துங்கள். கடைசியா முடிக்கிறேன், ஊழியம் செய்யுங்கள். நம்மளை குடும்பமா ஆண்டவர் இணைச்சதே அவருக்கு ஊழியம். 2:15 மல்கியாவுல அவரிடத்தில் ஆவி பரிபூர்ணமா இருந்ததே, பின்ன ஏன் ஒருவனை படைத்தார்? தேவ பக்தியுள்ள சந்ததியை பெரும்படிக்குத்தான். ஒவ்வொரு குடும்பமும் பக்தியுள்ள சந்ததியை பெற்றெடுக்கணும். ஒவ்வொரு குடும்பமும் தேவனுக்காக ஊழியம் செய்யணும். யோய்தா குடும்பம், யோசபியாத்து குடும்பம் கர்த்தருக்காக ஊழியம் செஞ்சுச்சு. யோவாசை எடுத்துக்கொண்டு போய் ஆலயத்துல அவனை வளர்த்தது ஆண்டவருக்கு செஞ்ச ஊழியம். ஆலயத்துல அவன் ஆசாரியன், ஆண்டவருக்கு செஞ்ச ஊழியம். பலி செலுத்தினவன் ஆண்டவருக்கு செஞ்ச ஊழியம். யோய்தாவின் நாளெல்லாம் தோத்துறான். யோவாஸ் கர்த்தருக்கு பிரியமானபடி நடந்தான். அப்படின்னா அவன் சாகிற வரைக்கும், யாரு? யோய்தா சாகிற வரைக்கும் தன்னுடைய ஊழியத்தை சரியா செஞ்சிருக்கிறான். தேசத்தையே தேவன் பக்கம் திருப்பினான். ஊழியம். தேவன் விரும்பாத அருவருப்பு, அசுத்தம், அத்தாலியால அழிச்சான், கொன்னா. ஊழியம். தாவீதின் குமாரன், தாவீதின் சந்ததியில வந்த யோவாச சிங்காசனத்துல உட்கார வச்சான். ஊழியம். தன்னை நம்பி கொடுத்த ஊழியத்தை கணவனும் மனைவியுமா சேர்ந்து குடும்பமா அவங்க நிறைவேற்றினாங்க. நம்மளையும் ஆண்டவர் நம்பி இருக்கிறாரு. நீங்க ஊழியம் செய்யற குடும்பம், உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஊழியத்தை செய்யுங்க. நல்ல சபையில் ஆண்டவர் வச்சிருக்கிறாரா? தோத்துறோம். நல்ல பாஸ்டர்மாரா கொடுத்திருக்கிறாரா? தோத்துறோம். ஆண்டவருக்காக குடும்பமா ஏதாகிலும் ஊழியம் செய்யுங்கள். ஜெப ஊழியமா சந்தோஷமா செய்யுங்க. அக்கா நல்லா ஜெபிக்க போதா அண்ணன் தடை பண்ணாதீங்க, ஜெபிக்கட்டும், அது உங்க குடும்பத்துக்கு ஆசீர்வாதம். அண்ணன் நல்ல சுவிசேஷ ஊழியத்துல பாஸ்டர் கூட சேர்ந்து போறாரா, அதை பிடிச்சி இழுக்காத, அண்ணனை பிடிச்சி போக விடாம தடுக்காத, அண்ணன் போட்டும், அது உங்க குடும்பத்துக்கு ஆசீர்வாதம். பிள்ளைங்க ஊழியம் செய்றாங்களா, வாலிபர் ஊழியம் செய்றாங்களா, சண்டே கிளாஸ் ஊழியம் செய்றாங்களா, சபையோட சேர்ந்து இன்வால்மெண்டா இருக்கிறாங்களா, சபையில ஒரு கூட்டுறாங்களா, பாய் போடுறாங்களா, விளக்கமாறு எடுக்கிறாங்களா, ஏ நீ என்னடா நீ போய் விளக்கமாறு எடுக்கிற, நீ போய் அதெல்லாம் அவங்க செய்வா அவங்க செய்வா சொல்லாதீங்க. இது ராஜாவுக்கு செய்கிற பணி. ஒரு யோசுவா ஆசரிப்பு கூடாரத்துல பணிவிட வேலை தான் செஞ்சான். ஆனா அவனைத்தான் மோசேக்கு பிறகு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் இஸ்ரவேலை நடத்துகிற லட்சக்கணக்கான மக்களை நடத்துகிற மிகப்பெரிய தலைவனா கர்த்தர் மாத்தினாரு. உங்க பிள்ளைங்க என்ன ஆண்டவருக்காக செஞ்சாலும் என்கரேஜ் பண்ணுங்க. ஆமென் சொல்லுங்க. அவங்க செய்வாங்க, இவங்க செய்வாங்க, என் குடும்பம் செய்யும். சேர் ஒதுங்கி கிடக்கா சரியா எடுத்து போடுங்க. சமைக்கிற ஊழியமா நான் செய்யறேன் பாஸ்டர். விளக்கமா எடுக்கிறதா கூட்டுறதுக்கு தோத்துறோம், நான் செய்யறேன் பாஸ்டர். ஆமென் சொல்லுங்க. என் புள்ள செய்யட்டும், ஏ நீ போய் செய்யறா தோத்துறான். அப்படி செய்யுங்க. எங்க அப்பா அம்மா என்ன அப்படித்தான் வளர்த்தாங்க, என்னை என் தம்பி அப்படித்தான் வளர்த்தாங்க. சர்ச்சில் ஓனா அங்கே போய் நாட்டாமெல்லாம் பண்ணக்கூடாது தோத்துறான். சர்ச்சில் இருக்கிற அத்தனை வேலையும் நம்ம குடும்பம் தான் செய்யணும். எங்க அப்பா சொல்லி கூட்டு போவார் சர்ச்சுக்கு. ஆமா, அவர் சின்ன பிள்ளை மாதிரி இறங்கி வேலை செய்வார், நாங்க பார்ப்போம், நாங்களும் செய்வோம் தோத்துறோம். எங்க சர்ச்சில் ஜன்னல் கம்பி கூட டஸ்ட் இல்லாம இருக்கும். அப்படி தொடச்சி சுத்தம் பண்ணுவேன் நான். அவ்வளவு நீட்டா வச்சிருப்பேன் சபையை. என்ன மாதிரி டாய்லெட் கழுவ யாராலையும் முடியாது சபையில. பைபிள் காலேஜில் படிக்கும் போதும் அப்படித்தான் தோத்துறான். அதே பழக்கம் எனக்கு தோத்துறான். சபையில பழகுனேன். இன்னைக்கு எங்க முழு குடும்பமுமே ஊழியக்கார குடும்பமா இருக்கு. எங்க அப்பா பாஸ்டர், நான் பாஸ்டர், என் தம்பி பாஸ்டர், நாளைக்கு என் பிள்ளைங்க ரெண்டு பேரும் பாஸ்டர், என் தம்பி பிள்ளைங்க ரெண்டு பேரும் பாஸ்டர்.
இல்லையா? அப்படியே இருந்து நாங்க பரலோகம் போக போறோம். என்ன பேச்ச காணா? ரெண்டோடு நின்று போச்சுங்கிறதான் வருத்தம். ஆமேனா? குடும்பமா ஆண்டவருக்கு ஊழியம் செய்யுங்க. யோய்தா குடும்பம் கர்த்தருக்காக ஊழியம் செஞ்சிச்சு, தேசத்தையே மாற்றுச்சு, தேவ திட்டத்தை தேசத்தின் நடுவில் நிறைவேற்று. அத்தாலியாள் இருக்கட்டும், தேசத்தில் அசுத்த ஆவிகள் இருக்கட்டும், விரோதமான ராஜாக்கள் இருக்கட்டும், எதிரிகள் இருக்கட்டும், சத்துருக்கள் இருக்கட்டும், சிங்காசனத்துல யார் வேணாலும் உட்கார்க்கட்டும், ஆனா ஏன் குடும்பம் கர்த்தரை உயர்த்துற குடும்பம், கர்த்தருக்கு ஊழியம் செய்யற குடும்பம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.